சுபாஷ் சந்திர போஸை பற்றி பார்க்க போகிறோம். இவரோட காலம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரையும். இவர் பிறந்த தினம் வந்து ஜனவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இவர் பிறந்த தினத்தை வந்து தைரிய நாள் என்று அழைக்கிறோம். இவரோட அரசியல் குரு யாருன்னு பார்த்தோம்னா சிஆர் தாஸு. இவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈடுபட்ட இயக்கம் வந்து ஒத்துழையாமை இயக்கம். எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அதுக்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து ஐசிஎஸ் தேர்வில் வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஒத்துழைமை இயக்கத்தில் ஈடுபட்டு சிறிது காலம் கழித்து காந்தியடிகள் வந்து சௌரி ச சம்பவத்தை சம்பவம் காரணமாக வந்து அதை வந்து நிறுத்தியிருப்பார். அதை வந்து இவர் வந்து கடுமையாக எதிர்த்தார். அடுத்து சிஆர் தாஸ் வந்து சுயராஜ்ய கட்சி தோற்றுட்டு தோற்றுட்டு இருப்பாங்க. அந்த சி சுயராஜ்ய கட்சியோட பத்திரிகை வந்து ஃபார்வேர்டு. இந்த ஃபார்வேர்டு பத்திரிகையில் வந்து இவர் வந்து பதிப்பியாச பதிப்பாசிரியராக வேலை பார்ப்பார். அப்புறம் தீவிரவாத முயற்சிகளை ஏற்படுவார் ஏற்படுத்துவார். அதனால் இவர் வந்து பர்மா மாநில சிறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி நாலில் வந்து அடைக்கப்படுவார். திரும்பி சிறிது நா சிறிது காலம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வெளிவருவார். வெளிவரும்போது அப்போ தான் வந்து மோதிலால் நேரோட அறிக்கை வெளில வரும். அதாவது டொமினியன் டொமினியன் அந்தஸ்துக்காக கேட்டு அதை வந்து இவர் வந்து தீவிரமாக விம விமர்சனம் செய்வார். விமர்சனம் செஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வந்து அவரோட மோதிலால் நேரோட மகன் ஜவஹர்லால் நேருவோட கைகோர்த்து இந்தியன் சுதந்திர லீக்குன்னு ஒரு இயக்கத்தை தொடங்கி அதில் வந்து ஈடுபட்டு செயல்பட்டு கொண்டு இருப்பார்.
தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல வந்து காங்கிரஸ் சோசியலிஸ்ட் என்ற கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வந்து சீதாராமையா வந்து இருநூத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்துல வந்து தோற்கடிச்சு ஆஹ் காங்கிரஸோட தலைவரா மாறுவாரு. திரிபுரால தலைமை தாங்குவாரு. ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல வந்து ஃபார்வர்ட் பிளாக்ஸ் என்ற ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஆயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல வந்து ஆகாஷ் ஹிந்த் வாணி வானொலி அதை ஸ்டார்ட் பண்ணுவாரு. எங்கன்னா ஆஹ் ஜெர்மனில பெர்லின்ல ஸ்டார்ட் பண்ணுவாரு. பெர்லின்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல வந்து இந்தியன் இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் லீகை ஸ்டார்ட் பண்ணுவாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு ஜப்பான்ல வந்து நாற்பதா ஜெர்மன்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கிருந்து வந்து ஜப்பான்ல நாற்பதாயிரம் வீரர்களை அழைச்சிட்டு வந்து சிங்கப்பூர்ல வந்து ஆட்சி அமைப்பாரு. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஆஹ் அக்டோபர் இருபத்தி ஒண்ணு வந்து ஆஹ் தன்னை அங்க ஒரு அரசாங்கம் அமைச்சு அதுக்கு ஆஹ் பிரதமரா ஆஹ் நேதாஜியை வந்து தலைமை தாங்குவாரு. அரசியல் குரு யாருன்னா சி ஆர் தாஸ். அதுக்கப்புறம் ஆன்மீக குரு யாருன்னா விவேகானந்தர். அதுக்கப்புறம் டெல்லி சலோன்ற அந்த வாசகத்தை யூஸ் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் ரத்தத்தை தாருங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை சுதந்திரத்தை தருகிறேன் என்று ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லுவாரு. அதோட வாசகம் வந்து தேச தந்தையன்னு வந்து ஆகாஷ் அந்த வானொலியில வந்து சொல்லியிருப்பாரு சார். ஆஹ் காந்தி வந்து நேரு காந்தி வந்து நேதாஜி நேதாஜி என்ற பட்டத்தை கொடுத்திருப்பாரு.